அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் என் பெயர் கா.யஸ்வந்தன். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி குறிச்சியில் படித்து வருகிறேன். ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் நான் கூற வந்த தலை தலைப்பு காமராஜரை பற்றி. காமராஜர் தன்னுடைய எளிமைக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்றார். மக்கள் இவரை படிக்காத மேதை, தென்னாட்டு காந்தி, கர்ம வீரர் என்றெல்லாம் அன்புடன் அழைத்தார். பெருந்தலைவர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினஞ்சாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவர் தந்தையார் குமாரசாமி நாடார், தாயார் சிவகாமி அம்மாள் ஆவார். தந்தை இறந்ததால் படிப்பதை ஆறாம் வகுப்புடன் நிறுத்தி கொண்டார். பின்னர் மாமா மாமா மாமாவின் கடையில் வேலைக்கு சேர் சேர்ந்தார். அங்கிருந்தபோது நாளிதழ்களும் ப படித்தும் நம் தேச த தலைவர்களின் ஆர்வம் காட்டினார். தமிழகத்தில் முதலாக முதல்வராக காமராஜர் செய்த பணிகள் அளவற்றது. மூடிய பல பள்ளிகளை திறந்து வைத்தார். பல பள்ளிகளை கட்டினார். படி படி படித்த வே வேலை வாய்ப்பு பற்றி இளைஞர்களுக்கு பணி வழங்கினார்.
தமிழகத்தில் துறை சட்டப்பிரிவு ஓர் ஆண்டு
பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு மதிய உணவு திட்டம் வழங்கி அறிமுகம் செய்தார். இலவச சீருடை இலவச சீருடைகள் இல இலவச சீருடைகள் இலவச காலுறைகள் வழங்கினார் என வழ என வழங்கினார். ஒப்பற்ற தே தலைவர் காமராஜர். காந்தி ஜெய
கட்டாய கல்வி
ஜெயந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி இய இயற்கை எய்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆறாம் ஆண்டு காமராஜருக்கு மத்திய அரசு
இருந்தது.
பாரத பாரத ரத்தின விருது வழங்கி சிறப்பித்தது. நன்றி.